Happy happy wedding anniversary. Karthigai Deepam வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? அதிரசம், முறுக்கு, பாதுஷா, அச்சு முறுக்கு, உளுந்த வடை, மசாலா வடை, இட்லி, தோசை, பூரி, சிக்கன் குழம்பு, தேங்காய் சட்னி. இது எல்லாமே வந்து இப்போ காலையில் நான் நேற்றுலேருந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன செய்கிறேன் பாருங்கள். உளுந்த வடை செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள்.
சைனீஸ் காம்போ தான் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க காம்போ.
ம்.
ஆ
என்ன கொடுப்பாங்க உங்களுக்கு?
ஆ
இதே மாதிரி என்ன கொடுப்பாங்க?
உங்களுக்கு ஒரு பிளேட்டா?
தெரில, நான் எடுத்துனே வரல.
ஓ, ரெண்டு பேருமே
நிறையா தான் இருக்குது ரைஸு.
நிறையா வேணாம், ஒரு ஆள் சாப்பிட முடியாது.
ஒரு ஆள் தானே சாப்பிட முடியும். இன்னும் இது பண்ண முடியும்.
பிரியாணி சொல்லுதா அப்பா?
ம்
சூடு சூடு சூடு. ம்
ஆனால் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
வீடியோ எடுக்கிறதுக்காக. ஓகே, இது அப்படியே அப்படியே வாயில் வச்சா அப்படியே அடா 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 சூப்பராக இருக்கு. மக்களே, டீ எஸ்டேட்டு இங்கே பாருங்க. இந்த கொழுந்து இதை தான் பறிப்பாங்க. அப்படி பறித்து நல்லா வெயிலில் காய வச்சு நம்மளுக்கு டீ தூள் தயார் பண்ணி கொடுப்பாங்க. வா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி நிற்போம். வா, அப்படியே வீடியோ எடுங்க. அப்படியே ஃபுல்லாக சரௌண்டிங் சுடுது. நான் பேசுகிறேன் வாங்க. என்னங்க நான் பேசுகிறேங்க,
ம்
கொடுங்க, நான் பேசிட்டு வந்துடுங்க. ஹாய் பெருங்குடி பிஜோ ஃபேமிலி மக்களே, நாங்கள் இப்போ வட்டாரக்கோட்டை, கன்னியாகுமரி இதில் வந்து வட்டாரக்கோட்டைனா, ஐயோ வட்டாரக்கோட்டையா, வட்டக்கோட்டை.
வட்ட
கன்னியாகுமரி கப்பலில் வந்து போட்டில் போகிறதுக்காக வந்து க்யூவில் வந்து இந்த வெயிலுக்குள்ளே நிற்கிறோம்.
இதுதான் என்ட்ரன்ஸ். மணப்பாடு சர்ச்சு, சிலுவைநாதர் சர்ச்சு. ஊர் பயங்கரமாக இருக்குங்க. சுற்றி கடல் பாருங்கள். இந்த சைடு கடல், இந்த சைடு வந்து மணல் மேடு, இந்த சைடு வந்து கடல் கடல், அந்த கோயிலுக்கு பின்னாடி கடல். ஃபுல்லாக பயங்கரமான ஊராக இருக்குங்க. இதுக்கெல்லாம் போய் நம்ம அந்த அந்தமான் நிக்கோபாருக்கு போகிறோம், அங்கே இங்கேன்னு போய்கிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி ஊர்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கும்போது இங்கே வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம ஃபாரின் ட்ரிப்பு தான் நம்மளுக்கு வந்து எல்லாம் கௌரவத்துக்காக நம்ம வந்து ஃபாரின் ட்ரிப்லாம் போகணுன்னு ஆசைப்பட்றோம். இங்கேயே இவ்வளோ இடங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஏப்ரல் மே மாதம் பிளான் பண்ணாமல் வேறு மாதம் நல்ல கிளைமேட் இருக்கிற டயத்தில் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி இடங்கள்லாம் சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா உண்மையிலே மனசுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும். அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்க எல்லோரும். ஒரு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பஃபட்டு பயங்கரம் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அந்த டிஃபன் வகையெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் கட்டு கட்டியாச்சு. இப்போ நாங்கள் வந்து அடுத்தது நெக்ஸ்ட்டு கிளம்ப போகிறோம். அதனால் இந்த சைடு தூத்துக்குடி சைடு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டில் தங்குங்க. நாங்கள் வந்து இப்போ ஒர்க்கிங் டேஸில் வந்ததுனால ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்க. நல்லா இருக்குது. திருப்தியான இது ஒரு பயணம். நம்ம சுற்றி பார்க்குறது ஒரு பயணம் அப்படின்னு இருந்தால் கூட இந்த ரெசார்ட்டில் தங்குனது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இனிமையாகவே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து சுற்றி பார்க்குற இடங்கள்ல இந்த ரெசார்ட்டுமே ஒன்று தான். பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு ரெசார்ட்டில் ஒரு நாள் இந்த மாதிரி பார்க்கு, இந்த மாதிரி ஒரு விஸ்தாரமான இடத்துல ரெசார்ட் இருக்கிறது, அதில் பசங்களை ஃபேமிலியோடு வந்து தங்கும்போது அது ஒரு அலாதையான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணி ஃபேமிலியோடு தங்குங்க, என்ஜாய் பண்ணுங்கள் வாழ்க்கையை.
तुम चलो, बच्चों को लेके आगे बढ़।
தேக்கடி போட்டுக்கு போக மக்கள் பாருங்க
ఆ బోటే ఎక్కుతాం మనం.
ఆ బోట్ డ్యామేజ్ అయిందా?
எவ்வளோ க்யூவில் நின்று வரிசையாக போய்கிட்டு
ఆ.
అన్నా, ఆ గ్రీన్ కలర్ అది అది ఆ ట్యూబ్ అవన్నీ డ్యామేజ్ అయినాయా?
இருக்காங்க. இங்கே நிற்கிது போட். எங்கள் வீட்டில் நாங்களும் அந்த க்யூவில் நின்று போய்கிட்டு இருக்கோம்.
జలజ్యోతి జగజ్యోతి జల
இந்த ஜோதியை அந்த ஜல ஜோதி வரவேற்குது. இனிமையாக பயணம் செஞ்சு காட்டுக்குள்ளே போய் யானை, புலி, முல்லை பெரியார் அணை எல்லாத்தையுமே பார்த்துட்டு வருவோம்.
இந்த மான்ல கூட சாம்பார் வைக்கலாம்.
நாங்கள் நீங்கள் கொய்யாப்பழத்தை வாங்குங்க, நான் நைஸாக வேர்க்கடலை எடுத்து சாப்பிடுங்க. ஒரு பலகாரம் இருக்கேடா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிக்கலாம். நான் வேர்க்கடலையை வாங்கினாலும் நம்ம இப்போ அவிச்சு சாப்பிட்ற சூழ்நிலையில் இல்லை. அதனால் பச்சை வேர்க்கடலையே பார்க்கவும் ஆசையாக இருந்துச்சு. நான் அதை எடுத்து வாயில் குறிச்சிக்கலாம். பலகாரர் கேட்டால்
ம்.
கடலையை சாப்பிட்டுட்டு கடலை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சொல்லுங்க.
மே ஒன்றுக்கு அஜித் பிறந்தநாள் முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பத்து வகையான காம்போ கொடுத்துருக்கோம்.
ஆ
பத்து வகையான கறி, பிரியாணி, புரோட்டா, சாப்பாடு அன்லிமிட்டாக நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மே ஒன்று அன்னைக்கு சாப்பாடு போட்டி நடத்துகிறோம்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஐயாயிரம் ரூபா, செகண்டு மூவாயிரம், ஆயிரம் ரூபா தேர்டு ப்ரைஸ்.
ரொம்ப சந்தோஷம். இது கொண்டு போய் அஜித்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பாக அவர் பேரை வச்சு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவர் நல்லது பண்ணிகிட்ருக்கீங்க.
இப்போ அவர் நடிகருங்கிறத தாண்டி அவர் எப்படி வாழ்க்கையில் எந்த பின்புலமும் முன்னுக்கு வந்தாரோ அதே மாதிரி எந்த பேக்ரவுண்டும் இல்லை.
ஆ
இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாலுக்கு போயிட்டு லைவாக நிற்கிறோம், வந்து பார்க்குறோம். நம்ம இருபது வருஷமாக பால் வியாபாரம் ஃபஸ்ட்டு வியாபாரம்.
வந்து ஆ
ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வச்சுருக்கோம் பால் கேனோட.
ஆமாம்.
ஓகே சார்,
அவருக்கு நல்ல மனசு இருக்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்களுக்கும் நல்ல மனசு இருக்குங்கிறது நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு, பெரிய எடுத்துக்காட்டு.
கண்டிப்பாக அஜித் கண்டிப்பாக
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம்.
உங்களை நாங்கள் மீட் பண்ணது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இது அஜித்தும் இதை பா அந்த வீடியோவை பார்த்தா அவ அஜித்தும் ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பாக பார்ப்பேன். ஆ சரி.
சரி, வரேன்.
ஃபுல்லாக தோட்டத்தில்.
ஹாய் பெருங்குடி பெஜோ ஃபேமிலி மக்களே, நான் இன்றைக்கி வந்து திராட்சை தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் திராட்சை தோட்டத்தில் நின்று எல்லாருமே வீடியோலாம் போட்டிருப்பாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நம்மளும் ஒரு நாள் அந்த திராட்சை தோட்டத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக இப்போ நேரே வந்து ஃபோட்டோவும் எடுக்க போகிறேன், வீடியோவும் எடுக்க போகிறேன். பாருங்கள், அவங்க வந்து திராட்சை தோட்டத்தையும் பயிரிட்டுக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துட்டோம். இப்போ இது வந்து திராட்சை தோட்டங்க பாருங்கள், காய்ச்சி கிடக்கு, தெரியுதா? பாருங்க கா திராட்சை தோட்டம். இங்கே பாருங்க, திராட்சை காய்ச்சி தொங்குது பாருங்க.
ஆ.
ஆ மக்களே, எல்லாருமே வந்து நம்ம ஆசைப்படணும். ஆசைப்பட ஆசைப்பட்டாதான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்குது. அதனால் ஆசையும் படுங்க, கற்பனையும் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைவேறுது அப்படிங்கிறது எனக்கு இந்த திராட்சை தோட்டம் கூட ஒரு உதாரணம். பாருங்கள், திராட்சை தோட்டத்தில் போய் இந்த திராட்சையை இப்படி தொட்டுக்கிட்டு ஒரு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு பாருங்கள், இப்போ வாழ்க்கையில் வந்து நிஜமாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு.
அதையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா அப்படிங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த திராட்சையை இப்படி பறித்து இப்படி சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நீங்களும் பாருங்கள் என்னோட. இது பாருங்கள், நம்ம மேகமலை இறங்கி வந்த பிறகு காராமணி செடி ஃபுல்லாக போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த சைடு பாவக்காய் செடி, அப்புறம் அவரைக்காய் செடி எல்லாமே இருக்குங்க. பசங்க வந்தால் காராமணி செடி எப்படி இருக்குது, அவரைக்காய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குங்க.
அப்படி இது பண்ணு கிட்ட. அவரை எங்க இருக்கு?
இதோ இங்கே இருக்க அவரைக்காய், அங்கே பாவக்காய் இருக்குது. பசங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நம்ம சொல்லியே கொடுக்க வேணாம், எல்லாமே அனுபவத்துலேயும் நேராக பார்த்தும் கற்றுக்குறங்க.
அமுக்காத உடம்பு.
மக்கள் ஒருத்தங்க கூட நடந்து கூட வரல மக்கள். நாங்கள் இப்போ காலையில் எட்டு மணி, யாருமே இல்லை.
அதனால தான் யாரும் வரலையோ?
நல்லா காரு ட்ராவல் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும், கார் ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இப்போ நாங்கள் போகிற இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்.
ஆனா இவங்க ஓட்ட மாட்டாங்க. லாரி.
நாங்கள் மட்டுமே இந்த அத்தனை கொண்ட ஊசி வளைவுக்கும் எந்த ஒரு கிராசிங் கூட இல்லாமல் எங்கள் கார் மட்டும் போய்கிட்டு இருக்குது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இது வந்து எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு தனிமையான ட்ராவல் வந்து கிடைக்காது. எங்களுக்கு கிடச்சிருக்கு.